சிவாய நம. வளரும் நந்தி உள்ள அற்புதமான கோவிலுங்க. சிவபெருமானே வந்து இது எனக்கான இடம் அப்படின்னு சொல்லிட்டு உமா மகேஸ்வரரா அர்த்தநாதீஸ்வரரா சுயம்பு லிங்கமாக உருவான அற்புதமான கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா ஆந்திர மாநிலத்தில் கர்னூல் அப்படின்ற மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த கோவில் 15ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசு சங்கமா வம்சத்து மன்னரான ஹரிஹர புக்ராயர் என்பவரால் வந்து கட்டப்பட்டிருக்குங்க. இந்த கோயிலை பற்றி சில கதைகள் சொல்கிறாங்க. அதில் முதல் கதை என்ன அப்படின்னா, அகத்தியர் வந்து இந்த இடத்துல வெங்கடாஜலபதிக்கு ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பியிருக்காரு. சிலை செஞ்சிருக்காரு. ஆனால் சிலை வந்து முழுமை அடையாமல் திரும்ப திரும்ப குற்றம் ஏற்பட்டுட்டே இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரியாமல் சிவபெருமானை நோக்கி அகத்தியர் வந்து தவம் இருக்காரு. சிவபெருமான் அவர் முன்னாடி தோன்றி, இது பார்ப்பதற்கு கைலாயம் போல் உள்ளது, இது விஷ்ணுவுக்கான இடம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருக்காரு. அதனால் அகத்தியர் சிவபெருமான் கிட்ட நீங்கள் உமா மகேஸ்வரனா இங்கே எழுந்தருளணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டதுனால சிவபெருமான் அங்கே உமா மகேஸ்வரரா அர்த்தநாதீஸ்வரர் ரூபத்தில் எழுந்தருளி அருள் புரிஞ்சதா சொல்லப்படுது. அப்புறம் சிவபெருமான் மீது கொண்ட பற்றால ஒரு பக்தர் அங்கே நெடுங்காலமாக தவம் இருந்திருக்காரு. அவருக்கு புலி ரூபத்தில் சிவபெருமான் காட்சி தந்ததாகவும், இது சிவன் தான் அப்படின்னு உணர்ந்துக்கிட்ட அந்த பக்தன் நேனு சிவனை கண்டி அப்படின்னு சொன்னதாகவும், அது காலப்போக்கில் நேனுகண்டி அப்படின்னு மாற்றப்பட்டதாகவும், தற்போது அதை யாகந்தி அப்படின்னு மருவி அழைக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலில் ஒவ்வொரு வருஷமும் மகா சிவராத்திரி வெகு சிறப்பாக கொண்டாடப்படுறதா சொல்லப்படுதுங்க. இந்த கோயில் சரியாக சொல்லணும்னா ஆந்திர மாநிலத்தில் கர்னூல் அப்படின்ற மாவட்டத்தில் இருக்கிற பங்கனப்பள்ளி அப்படின்ற இடத்துல இருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு கூட இருக்குங்க. வீர பிரம்மேந்திர சுவாமி வந்து சில காலம் இந்த கோயிலை தங்கி இருந்து காலஞானம் அப்படின்ற நூலை வந்து இவர் இயற்றியதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலில் புஷ்கரணி புனித குளம் அப்படின்னு ஒரு குளம் இருக்குங்க. அந்த குளத்துல தான் தினமும் அகத்தியர் நீராடி வந்து பூஜைகள் பண்ணதா சொல்லப்படுது. அந்த குளத்துல ஒரு நந்தி இருக்கு. அந்த நந்தியோட வாயில இருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க. ஆனால் அந்த தண்ணி எங்கே இருந்து வருது அப்படின்னு இதுவரையும் யாருனாலையும் கண்டுபிடிக்கவே முடியல. உமா மகேஸ்வரருக்கு முன்னாடி இருக்கிற நந்தியானது வளர்ந்துக்கிட்டே போறதாகவும், அது என்னைக்கு எழுந்து நிற்கிதோ, அதாவது கலியுகத்தில் இறுதி காலத்தில் அது எழுந்து நிற்கும் போது கலியுகம் அழியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. இப்போ வரையும் அந்த நந்தி வளர்ந்துக்கிட்டே இருக்கிறதாகவும், அந்த கோவிலில் நந்தி வளர்றதுக்கு இடையூறாக இருக்கிற அந்த தூண்களை அகற்றிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. 20 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அங்குலம் அங்குலமாக இந்த நந்தி வளர்றதா சொல்லப்படுது. இந்த கோவிலில் காகமே பறக்கவே பறக்காதாங்க. ஏன் அப்படின்னா முனிவர் தவம் பண்ணிட்டு இருக்கும்போது காகங்கள் தொந்தரவு பண்ணதுனால முனிவர் இந்த பகுதிக்கு காகங்கள் வரக்கூடாது அப்படின்னு சாபமிட்டதா சொல்லப்படுது. இப்போ வரைக்குமே அந்த பகுதியில் காகங்கள் பறக்கவே பறக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இந்த பகுதியில் எப்படி காகங்கள் வர்றதுக்கு அனுமதி இல்லையோ அதே மாதிரி இந்த கோவிலில் வந்து வழிபடுறவங்களுக்கு சனி பகவானால் ஏற்படுற பிரச்சனைகள்லேருந்து விடுதலை கிடைக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இந்த கோவிலுக்கு மொதவே போன அனுபவம் உங்களுக்கு இருந்தது, யாருக்காவது போன அனுபவம் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். சிவாய நம, வாழ்க வளமுடன்.